விடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நான் என்ன உங்களிடம் ரிக்வஸ்ட்டாக வந்து நான் கூறுற விடயம் என்னென்னா, கொஞ்சம் எனக்கு சப் தாங்கோ. அதாவது வந்து சப்ஸ்கிரைப், வீடியோ பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. அவைகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து என்ன வீடியோ போனாலும் என்ன மோட்டிவேஷனாக அமையும். அதனால் வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்க. அடுத்த வந்து நாங்கள் பார்க்க போகிற அவ்வகையில் வந்து முதலாவது கேள்வி என்ன? Marmara, Caspian, Azov, Pacific, Aegean. என்ன? Marmara, Caspian, Azov, Pacific, Aegean. இதில் வந்து பசிபிக் என்பது சமுத்திரம், மர்மரா, காஸ்பியன், அசோவ், ஏஜியன் என்பன கடல். பசிபிக் என்பது சமுத்திரம். அடுத்த இரண்டாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது ஜிப்ரோல்டல் நீரிணை, டார்டனல்ஸ் நீரிணை, பொஸ்பரஸ் நீரிணை, டோபர் நீரிணை, மகலன் நீரிணை. இதில் வந்து மகலன் நீரிணை வந்து தென் அமெரிக்காவிற்குரியது. மகலன் நீரிணை வந்து தென் அமெரிக்காவுக்குரியது. ஏனையவை வந்து என்ன? ஜிப்ரோல்டர் நீரிணை, டார்டனல்ஸ் நீரிணை, பொஸ்பரஸ் நீரிணை, டோபர் நீரிணை என்பன வந்து நீரிணைகளாக காணப்படுகின்றன. மகலன் நீரிணை வந்து என்ன? தென் அமெரிக்காவில் காணப்படுது. அடுத்த மூன்றாவது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது ஒலிம்பஸ் என்பது மலை, ஏனைய வந்து கிரேக்க புல்நிலங்கள். ஒலிம்பஸ் என்பது மலை, ஏனைய வந்து என்ன? கிரேக்க புல்நிலங்கள். அவ்வகையில் வந்து கிரேக்க புல்நிலங்களாக கோஸ், டெலோஸ், இஸ்மோஸ், லெஸ்போல், கோஸ், டெலோஸ், சாமோஸ், லெஸ்போல் போன்ற வந்து கிரேக்க புல்நிலங்கள். அடுத்த நான்காவது கேள்வி என்ன? முடியாட்சி, குழுவாட்சி, கொடியாட்சி, பேரரசாட்சி, ஜனநாயக ஆட்சி. இதில் வந்து பேரரசாட்சி என்பது உரோமுக்குரியது. பேரரசாட்சி என்பது உரோமுக்குரியவை. ஏனைய வந்து கிரேக்கத்திற்குரியவை. முடியாட்சி, குழு ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, கொடியாட்சி என்பன வந்து கிரேக்கத்துக்குரியவை. அடுத்த ஐந்தாவது கேள்வி என்ன? தெமோபிலி போர் என்ன? தெமோபிலி போர், மரதன் போர், சலாமிஸ் போர், மஜெண்டா போர், பியட்ரியா போர். இதில் வந்து மயன்ட்ரா போர் வந்து நவீன போர்க்களம். மயன்ட்ரா போர் வந்து 1859ஆம் ஆண்டு நடைபெறுது. மயன்ட்ரா போர் வந்து நவீன போர்க்களம். தேமோபிலி போரும், பிளட்ரியா போரும், மரதன் போரும், சலாமிஸ் போரும் ஆரம்பகால போர்க்களங்கள். அடுத்த ஆறாவது கேள்வி என்ன? ஒகஸ்டஸ், ஹெரோஸ், குளோடியஸ், கலிகுலா, நீரோ. இதில் வந்து ஹெரோஸ் வந்து உரோம கவிஞர், ஒகஸ்டஸ், கலிகுலா, நிரோ, குளோடியஸ் என்பன வந்து அரசர்கள். கெரோஸ் வந்து உரோம கவிஞர். அடுத்தது என்ன? ஏழாவது கேள்வி. அக்கடமி, பலோவ், சலர்னா, பதுவா, பவியா. இதில் வந்து அக்கடமி என்ன? கிரேக்கத்திற்குரியது. இதில் வந்து பவியா, பலர்மோ, பதுவா, சலர்னா என்பன வந்து இத்தாலிக்குரியது. பவியா, பலர்மோ, பதுவா, சலர்னா என்பன இத்தாலிக்குரியது. இதில் வந்து அக்கடமி என்பது கிரேக்கத்துக்குரியது. அடுத்தது John Wycliffe, John Hus, Martin Luther, Ignatius Loyola, அடுத்த ஜோன் கால்வின். இதில் வந்து இக்னேசியஸ் ஜொயோலா வந்து எதிர்மத சீர்திருத்தம். இக்னேசியஸ் ஜொயோலா வந்து எதிர்மத சீர்திருத்தம். மற்றது என்ன? John Wycliffe, John Hus, John Calvin, Martin Luther என்பது வந்து என்ன? மத சீர்திருத்தம். அடுத்த கேள்வி என்ன? சலி, ரிச்சல்யூ, மசாரின், ஹெல்பர்ட், டண்டன். இதில் வந்து சலி வந்து என்ன? நான்காம் ஹென்ரியின் அமைச்சர். ரிச்சல்யூ வந்து 13ஆம் லூஜியின் அமைச்சர். மசாரின் வந்து 13ஆம் லூஜியின் அமைச்சர். ஹெல்பர்ட் வந்து 14ஆம் லூஜியின் அமைச்சர். இதில் வந்து டண்டன் என்பது பிரான்சின் மத்தியதர வர்க்கத்தினர். டண்டன் என்பது பிரான்சின் மத்தியதர வர்க்கத்தினர். அடுத்த 10வது கேள்வி என்ன? பிரித்தானிய பொதுநலவாய அமைப்பு, ஐக்கிய நாடுகள் கல்வி விஞ்ஞான பண்பாட்டு நிறுவனம், வட அத்லாந்திக் உடன்படிக்கை நிறுவனம், வோர்சோ உடன்படிக்கை, ஐரோப்பிய ஒன்றியம். இதில் வந்து பிரித்தானிய பொதுநலவாய அமைப்பு, வட அத்லாந்திக் உடன்படிக்கை நிறுவனம், வோர்சோ உடன்படிக்கை, ஐரோப்பிய ஒன்றியம் இவ்வளவும் வந்து என்ன? மட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பு. ஐக்கிய நாடுகள் கல்வி விஞ்ஞான பண்பாட்டு நிறுவனம் வந்து என்ன? சர்வதேச அமைப்பு. ஐக்கிய நாடுகள் கல்வி விஞ்ஞான பண்பாட்டு நிறுவனம் என்ன? சர்வதேச அமைப்பு. அடுத்தது 11வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது என்ன? கிரேக்க மற்றும் உரோம கடவுளர்களுடன் தொடர்பட்டதாக காணப்படுது. செயஸ், ஜூபிட்டர். செயஸோடு பொருந்தும் கடவுள் யார்? ஜூபிட்டர். அதோடு அதீனாவோடு பொருந்தும் கடவுள் யார்? மினர்வா. அப்ரோரைட்டுடன் பொருந்தும் கடவுள் வீனஸ். பொசைடுடன் பொருந்தும் கடவுள் நெப்டியூன். இதில் வந்து பொருந்தாத என்ன? அப்பல்லோவோடு ஆர்டிமிஸ் வந்து பொருந்தாத விடை. அடுத்த 12வது கேள்வி என்ன? கெரடோரஸால வந்து உருவாக்கப்பட்ட நூல் வந்து பாரசீக யுத்தம். துசிடைடினால வந்து உருவாக்கப்பட்ட நூல் வந்து என்ன? பொலப்பொனீசிய போர். இபுன் கல்டூன் என்பதால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? கிதாப் அல் இபார்.
பிரான்சிஸ் குஸ்டியானி என்பவரால் வந்து எழுதப்பட்ட நூல் வந்து இத்தாலிய வரலாறு. ஆல்னர் ரோயின்பி என்பவரால் வந்து வரலாற்றை படித்தல் என்ற நூல் எழுதப்பட்டது. EH car என்பவரால் வந்து வரலாறு என்றால் என்ன என்ற நூல் எழுதப்பட்டது. அடுத்த 13வது கேள்வி, நதிகளும் அவை அமைந்துள்ள நகரங்களும். அவ்வகையில் வந்து டைபர் நதியில வந்து உரோமாபுரியும், அடுத்த ராகுஸ் நதியில வந்து லிஸ்பனும், ரோன் நதியில வந்து ஜெனீவாவும், விஸ்டியூலா நதியில வந்து வார்சோவும், ஓடர் நதியில வந்து பேர்லினும் அமைந்துள்ளது. அடுத்த வந்து வம்சங்களும் நாடுகளும். அதுல வந்து பிரான்சின் வம்சம் வந்து வெலோய், இங்கிலாந்துன்ற வம்சம் வந்து டியூரர், பிரஷ்யாண்ட வம்சம் வந்து என்ன ஹொஹென் சோலர்ன் என்ற வம்சம் வந்து பிரஷ்யாண்ட வம்சம். பிரகன்சா போர்த்துகல் நாட்டுண்ட வம்சம். இத்தாலின வம்சம் என்ன சாவோய் வம்சம். போர்த்துகல் நாட்டின் வம்சம் பிரகன்சா, இத்தாலி நாட்டின் வம்சம் வந்து சாவோய். அடுத்த வந்து நபர்களும் அவர்கள் உருவாக்கிய கொள்கைகளும். அவ்வகையில் வந்து VI லெனினால வந்து தொழிலாளர் சர்வாதிகாரம் உருவாக்கப்படுது. VI லெனினால வந்து தொழிலாளர் சர்வாதிகாரம் உருவாக்கப்படுது. அடுத்த என்ன, அலெக்சாண்டர் கெரன்சி என்பவரால வந்து தற்காலிக அரசாங்கம் உருவாக்கப்படுது. அலெக்சாண்டர் கெரன்சி என்பவரால வந்து தற்காலிக அரசாங்கம் உருவாக்கப்படுது. ஜோசப் ஸ்டாலினால வந்து ஒரு தேசத்தில் சம உடைமை என்பது உருவாக்கப்படுது. ஜோசப் ஸ்டாலினால வந்து ஒரு தேசத்தில் சம உடைமை என்பது உருவாக்கப்படுது. அடுத்த நிகிதா குருஷோவ் என்பவரால வந்து சமாதான சுகவாழ்வு. அடுத்த மிகைல் கெபர்ச்சோ வந்து என்ன கிளாஸ் நோட்ஸ். அவ்வகையில் வந்து வெளிப்படைத்தன்மை மற்றும் பெரஸ் ரொய்கா பொருளாதார மறுசீரமைப்பு வந்து உருவாக்கப்படுது. அடுத்தா வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்ன, நபர்களும் அவர்கள் கூறிய கூற்றுகளும். அவ்வகையில் வந்து பரட்டோகோரஸ் என்பல வந்து என்ன, மனிதன் எல்லாவற்றுக்கும் அளவுகோல் என்ற கருத்து முன்வைக்கப்படுது. ஹிப்போக்ரட்டிஸால வந்து ஒவ்வொரு நோய்களுக்கும் இயற்கையான காரணங்கள் உண்டு என்ற கருத்து முன்வைக்கப்படுது. ஜூலியஸ் சீசரால வந்து நான் வந்தேன் கண்டேன் கைப்பற்றினேன் என்ற கருத்து முன்வைக்கப்படுது. 14ஆம் லூஜியால வந்து நானே அரசு என்ற கருத்து முன்வைக்கப்படுது. நெப்போலியன் பொனபாட்டால் என்பது வந்து நானே புரட்சி என்ற கருத்து முன்வைக்கப்படுது. அடுத்த வந்து என்ன, பிளேட்டோவுடன் தொடர்புடையதாக அரிஸ்டோல், அதாவது வந்து கிரேக்க உரோமத்தில் வந்து தொடர்பட்ட கவிஞர்கள் என்ற வகையில் வந்து நாங்கள் நோக்கலாம். பிளேட்டோவோடு தொடர்புடையவர் யார்? அரிஸ்டோட்டில். அடுத்த சாவோயோடு தொடர்புடையவர் பின்டார்ட். அடுத்த வந்து ரொமியூலஸோடு தொடர்புடையவர் ரெமியூஸ். அடுத்த வந்து லிபியோடு தொடர்புடையவர் செரஸ். அடுத்த வந்து ஒகஸ்டோடு தொடர்புடையவர் அக்வைனாஸ். பிளேட்டோவோடு அரிஸ்டோட்டிலும், சாவோ வந்து என்ன பிண்டாரும், அது ரொமியுலஸோடு ரெமியூஸும், லிபியோடு ரெசிட்டஸும், ஒகஸ்டினோடு அக்வைனஸாலும் பொருந்தப்படும். அடுத்த 18வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது நாடுகளும் அவர்கள் பங்கு பற்றிய போர்களும். அவ்வகையில் வந்து நூற்றாண்டு போர் வந்து என்ன இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையில இடம்பெறுது. ஒஸ்டெலிஸ் போர் வந்து என்ன பிரான்சுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையில இடம்பெறுது. ஜோனா போர் வந்து பிரான்சுக்கும் பிரஷ்யாவுக்கும் இடையில இடம்பெறுது. கிரிமியன் போர் வந்து ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் இடையில இடம்பெறுது. சடோவா போர் வந்து ஆஸ்திரியாவுக்கும் பிரஷ்யாவுக்கும் இடையில இடம்பெறுது. அடுத்த வந்து நாடுகளும் அந்த நாடுகள் எந்த பெயரால வந்து அழைக்கப்பட்டது என்பதை தான் தந்திருக்கு 19வது கேள்வி. அவ்வகையில் வந்து புதிய உலகம் என அமெரிக்கா கண்டம் அழைக்கப்படுது. கடைக்காரர்களின் தேசம் என பிரித்தானியா அழைக்கப்படுது. புவியியல் வர்ணனை மட்டுமானது என இத்தாலி அழைக்கப்படுது. ஐரோப்பாவின் நோயாளி என துருக்கி அழைக்கப்படுது. இருண்ட கண்டம் என ஆப்பிரிக்கா கண்டம் அழைக்கப்படுது. அடுத்த என்ன 20வது கேள்வி என்ன நபர்களும் அவர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளும். அவ்வகையில் வந்து நிக்கலஸ் கொப்பனிகாசால வந்து என்ன கண்டுபிடிக்கப்படுதுன்னா சூரிய மைய கோட்பாடு. சார் டார்வின் என்பதில் வந்து பரிணாம வளர்ச்சி கோட்பாடு. மேரி கூரியால வந்து ரேடியம் கண்டுபிடிக்கப்படுது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்பதில் வந்து சார்பியல் கோட்பாடு. அடுத்த என்ன பிரபஞ்ச ஈர்ப்பு வந்து நியூட்ரால வந்து கண்டுபிடிக்கப்படுது. என்னென்ன பரிணாம வளர்ச்சி கோட்பாடு சார் டார்வின், ரேடியத்தை கண்டுபிடித்தார் மேரி கூரி. நிக்கலஸ் கொப்பனிகஸால வந்து சூரிய மைய கோட்பாடு, ஐன்ஸ்டைனால வந்து சார்பியல் கோட்பாடு, நியூட்ரால வந்து பிரபஞ்ச ஈர்ப்பு கோட்பாடு வந்து கண்டுபிடிக்கப்படுது. அடுத்த வந்து என்ன போர்களும் அதோட தொடர்புடைய உடன்படிக்கையும். 30 ஆண்டு போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை என்ன வெஸ்ட்பாலிய உடன்படிக்கை. 30 ஆண்டு போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து வெஸ்ட்பாலிய உடன்படிக்கை. 7 ஆண்டு போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து பாரிஸ் உடன்படிக்கை. ரஷ்யா துருக்கி போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து குச்சி கைனாரிக் உடன்படிக்கை. ரஷ்யா ஜப்பானோடு தொடர்புடைய உடன்படிக்கை என்ன போர்ட்ஸ்மத் உடன்படிக்கை. என்ன ரஷ்யா ஜப்பானிய போர் இதன் தொடர்புடைய உடன்படிக்கை என்ன போர்ட்ஸ்மத் உடன்படிக்கை. அடுத்து ரஷ்யா ஜேர்மனியோடு தொடர்புடைய போர் என்ன போரோடு தொடர்புடைய உடன்படிக்கை என்ன ரஷ்யா ஜேர்மனிய போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து என்ன பிரெட்ஸ் லியோட்ஸ் உடன்படிக்கை. என்ன 30 ஆண்டு போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து வெஸ்ட்பாலிய உடன்படிக்கை. 7 ஆண்டு போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து பாரிஸ் உடன்படிக்கை. ரஷ்யா துருக்கி போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை குச்சி கைனாரிக் உடன்படிக்கை. ரஷ்யா ஜப்பானியோடு தொடர்புடைய உடன்படிக்கை வந்து போர்ட்ஸ்மத் உடன்படிக்கை. அடுத்து வந்து ரஷ்யா ஜேர்மனிய போருடன் தொடர்புடைய உடன்படிக்கை வந்து லிடோட்ஸ் உடன்படிக்கை. அடுத்த வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து நபர்களும் அவர்கள் கூறிய கோட்பாடுகள் என்ற வகையில் வந்து பார்க்க போகிறோம். 22வது கேள்வி, ஜோன் லொக்கால வந்து என்ன கோட்பாடு முன்வைக்கப்படுதுண்டா? மக்கள் உடன்பாட்டில் அமைந்த அரசாங்கம். ஜோன் லொக்கால வந்து மக்கள் உடன்பாட்டில் அமைந்த அரசாங்கம். அடுத்த வந்து மொண்டஸ்கியூவால வந்து அதிகார பகிர்வு கோட்பாடு, ரூசோவால வந்து பொதுமை தீர்மான கோட்பாடு, அடம் ஸ்மித்தால வந்து தலையீடா கோட்பாடு, ஜெரமி பெந்தம் என்பவரால் வந்து பயனுடையவாதம் என்ற கோட்பாடு முன்வைக்கப்படுது. ஜோன் லொக்கால வந்து மக்கள் உடன்பாட்டில் அமைந்த அரசாங்கம், மொண்டஸ்கியூவால வந்து அதிகார பகிர்வு கோட்பாடு, ரூசோவால வந்து பொதுமை தீர்மான கோட்பாடு, அடம் சிமித்தால வந்து தலையிடா கோட்பாடு, ஜெரமி பெந்தம் என்பவரால வந்து பயனுடைய வாதம். அடுத்து வந்து நபர்களும் அவர்களுடைய நாடுகளும். அவ்வகையில் வந்து மகா பிரெட்ரிக் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரஷ்யா. மகா கதரின் வந்து ரஷ்யாவை சேர்ந்தவர். மரியா தெரசா வந்து ஒஸ்திரியா நாட்டைச் சேர்ந்தவர். 13ஆம் சார்ல்ஸ் வந்து இஸ்பானியா நாட்டைச் சேர்ந்தவர். 15ஆம் லூஜி வந்து பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அடுத்த வந்து என்ன படைகளும் அதை உருவாக்கிய நபர்களும். அவ்வகையில வந்து சிவப்பு சட்டை படையை உருவாக்கியவர் கரிபோல்டி, கருங்கை படையை உருவாக்கியவர் வந்து கருங்கை படை உருவாக்கிற சேர்பியாவின் ரகசியவாத பயங்கரவாத குழு, செம்படையை வந்து உருவாக்கியவர் இட்ரோவஸ்கி, கருப்பு சட்டை படையை உருவாக்கியவர் மொசோலினி, பழுப்பு நிற சட்டையை உருவாக்கியவர் ஹிட்லர், சிவப்பு நிற சட்டையை உருவாக்கியவர் கரிபோல்டி, கருங்கை வந்து சேர்பியாவின் ரகசிய பயங்கரவாத குழு, செம்படை வந்து யாற்ற இட்ரோவஸ்கின்ற கருப்பு சட்டை படை வந்து முசோலினின்ற, பழுப்பு நிற சட்டை வந்து ஹிட்லர்ன்ற. அடுத்தது 25வது கேள்வியை நாங்கள் நோக்குகின்ற போது சங்கங்களும் அதுவை அமைந்துள்ள இடங்களும். அவ்வகையில வந்து சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் வந்து எங்கு அமைந்துள்ளது? ஜெனீவா. சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் வந்து ஜெனீவா. ஐக்கிய நாடுகள் சபை வந்து நியூயார்க். சர்வதேச நீதிமன்றம் வந்து கேக். உலக உணவு திட்டம் வந்து உரோமாபுரி. உலக உணவு திட்டம் உரோமாபுரி. சர்வதேச நாணய நிதியம் வந்து வாஷிங்டன். சர்வதேச தொழிலாளர் நிறுவனம் வந்து ஜெனீவா, ஐக்கிய நாடுகள் சபை வந்து நியூயார்க், சர்வதேச நீதிமன்றம் கேக், உலக உணவு திட்டம் வந்து ரோமாபுரி, சர்வதேச நாணய நிதியம் என்ன? வாஷிங்டன். அடுத்த கேள்வி என்ன? மிகவும் சரியான விட பற்றி தான் கேட்டிருக்கு. அவ்வகையில் வந்து 26வது கேள்வின்ற மேல்வருவனவற்றுள் கிரேக்க காவியங்கள் யாவை? கிரேக்க காவியங்கள் என்னண்டா ஹோமரால் எழுதப்பட்ட இலியாட், ஒடிசி. ஹோமரால் எழுதப்பட்ட இலியட், ஒடிசி. அடுத்த வந்து அன்ரிகோன் ஈனட் என்ற காவியம் வந்து உரோமை சேர்ந்த காவியம். அன்ரிகோன் ஈனட் என்ற காவியம் வந்து உரோமுக்குரியது. இலியட் மற்றும் ஒடிசி வந்து கிரேக்கத்துக்குரியது. அடுத்த கேள்வி என்ன? மேல்வருவனவற்றுள் பிரித்தானியா மீது படையெடுத்த மிலேச்ச இனத்தவர்கள் யாரெண்டா ஆங்கினர், சக்சோனியர். ஆங்கினர், சக்சோனியர் வந்து என்ன? பிரித்தானியா மீது படையெடுத்த மிலேச்ச இனத்தவர்கள் யார்? ஆங்கினர், சக்சோனியர்கள். அடுத்த வந்து மத்திய காலத்துல வந்து, அதாவது வந்து மறுமலர்ச்சி காலத்துல இத்தாலி எழுத்தாளர்கள் யாரெண்டா Dante, Petrarch, Boccaccio, Machiavelli. Dante, Petrarch, Boccaccio, Machiavelli, Botticelli. அடுத்த வந்து என்ன? மேல்வருவனவற்றுள் எந்த நாடுகளில் 15ஆம் 16ஆம் நூற்றாண்டுகளில் தேசிய அரசு இடம்பெறுதண்டா இஸ்பானியா மற்றது பிரான்ஸ் போன்ற நாடுகளில் வந்துதான் தேசிய அரசு வந்து இடம்பெறுது. அடுத்த வந்து என்ன? மேல்வருவனவற்றுள் 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சோவிய ஒன்றியத்தின் தலைவராக இருந்தோர். சோவிய ஒன்றியத்தின் தலைவராக 20ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியில் இருந்தோர் யாரண்டா Alexei Kosygin, Leonid Hauketo. Alexei Kosygin, Leonid Horovtov போன்றவர்கள் வந்து குறிப்பிடலாம். அடுத்த வந்து இதில் வந்து பொருந்தாத கேள்வியை பற்றி பொருந்தாத விட பற்றி அடையாளம் பண்ண சொல்லி கேட்டிருக்கு. அதில் வந்து 30 ஆண்டு போரின் பிரதான கட்டங்கள் என்னெண்டா பொகுமிய கட்டம், டேனிய கட்டம், ஸ்வீடனிய கட்டம், பிரான்சிய கட்டம் தான் சரியானது. என்ன 30 ஆண்டு போருண்ட கட்டங்கள் என்ன? பொகுமிய கட்டம், டென்மார்க் கட்டம், ஸ்வீடனிய கட்டம், பிரான்சிய கட்டம் என்பது வந்து சரியான விடை. ஜேர்மனி வந்து என்ன 30 ஆண்டு போர் வந்து மையமாக கொண்டு ஆரம்பித்த இடம்தான் வந்து ஜேர்மனி. 30 ஆண்டு போர் வந்து மையமாக கொண்டு ஆரம்பித்த இடம்தான் ஜேர்மனி. அடுத்து அமெரிக்கா புரட்சியோடு தொடர்புடைய பிரதான நிகழ்வுகள் என்ன? போஸ்டைன் தேநீர் விருந்து, கண்டத்து மாநாடுகள், சுதந்திர பிரகடனம், பாரிஸ் உடன்படிக்கை. இவ்வளவு வந்து என்ன அமெரிக்கா புரட்சியோடு தொடர்புடையது. பஸ்டில் தாக்கப்பட்டவை வந்து பிரான்சிய புரட்சியோடு தொடர்புடையது. அடுத்த கேள்வி என்ன? ஐரோப்பிய கூட்டணி நடத்திய மாநாடுகள். ஐரோப்பிய கூட்டணி வந்து நடத்திய மாநாடுகள் என்னென்னண்டா ஜலாசபே மாநாடு, ட்ரப்போ மாநாடு, லைப்பாக் மாநாடு, வொரோனா மாநாடு.
ஐரோப்பிய கூட்டணி நடாத்திய மாநாடுகள் என்னென்னண்டா ஜலாசபேல் மாநாடு, ட்ரப்போ மாநாடு, லைப்பார்க் மாநாடு, ஒரோனா மாநாடு என்பன வந்து சரியான விடை. முதலாம் உலகப் போருக்கு ஏதுவான காரணி என்னண்டா, நான் சரியான விடையை மட்டும் சொல்றேன். ஐரோப்பிய வல்லரசுகளுக்கு இடையிலான காலனித்துவ போட்டி, மற்றது இரு வல்லரசு அணிகளாக ஐரோப்பா பிரிந்தமை, மற்றது என்ன அல்சேல்ஸ் லொரைன்ஸ் பகுதிகளை வந்து ஜேர்மன் பெற்றுக்கொண்டதால் பிரான்சில் ஏற்பட்ட பகமை, இங்கிலாந்துக்கும் ஜேர்மனுக்கும் இடையில் கடற்படை வலிமை தொடர்பில் ஏற்பட்ட போட்டி. இவ்வளவுதான் சரியான விடை. இதுல வந்து பாசிசம், நாசிசம் என்பவற்றின் வீழ்ச்சி வந்து இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு தான் பொருந்தும். அடுத்த ஐக்கிய நாடுகள் நிறுவனத்துடன் தொடர்புடைய பிரதான நெருக்கடி. அவ்வகையில் ஐக்கிய நாடுகள் நிறுவனம் தொடர்பு கொண்ட பிரதான நெருக்கடி பற்றி கேட்டிருக்கு. அவ்வகையில் வந்து கொரிய போர், சுயஸ் நெருக்கடி, பெல்ஜியம் கொங்கோவின் உள்நாட்டு போர் என்பன வந்து சரியான விட. இதுல வந்து மொரோக்கோ நெருக்கடி வந்து என்ன சர்வதேச சங்கத்தோடு தொடர்புடையது. மொரோக்கோ நெருக்கடி வந்து சர்வதேச சங்கத்தோடு தொடர்புடையது. அடுத்த காஷ்மீர் போர் நெருக்கடி வந்து பிழையான விடை. அடுத்த வந்து என்ன முதலாம் ரெண்டாம் கூற்று பற்றி தந்திருக்கு. அதுல வந்து சரியான கூற்று என்னன்னு பற்றி பார்க்குறோம். அவ்வகையில் வந்து பாரசீகருக்கு எதிரான கிரேக்கரின் போர் வந்து பொலப்பனீசிய போர் என்பது வந்து பிழை. எதன்ஸுக்கும் ஸ்பார்ட்டாவுக்கும் இடையில் நடைபெற்ற போர் வந்தால் பொலப்பொனீசிய போர். அடுத்து குடியரசு அரசியல் பற்றி எழுதிய மிக முக்கியமான நூலாகும். குடியரசு என்ற நூலை எழுதியவர் யார்? பிளேட்டோ. குடியரசு என்ற நூலை எழுதியவர் பிளேட்டோ. அரிஸ்டோட்டிலால வந்து அரசியல் என்ற நூல் வந்து எழுதப்படுது. அடுத்த வந்து கிபி 333ஆம் ஆண்டு கொன்தான்டைன் மிலான் பிரகடனம் மூலம் கிறிஸ்தவர்களுக்கு வழிபாட்டு சுதந்திரம் வழங்கினார். சரி. அடுத்த வந்து என்ன மிலேச்சர்கள் கிபி 476இல் இறுதியான உரோம பேரரசை நீக்கிவிட்டு ஹனிபலை சிம்மாசனத்தில் ஏற்றினார். இது வந்து பிழை. அடுத்த வந்து ஐரோப்பிய சமுதாயத்தின் எல்லா அமைப்புகளும் பல பாரதூரமான விளைவுகளை புரட்டஸ்தாந்து சீர்திருத்தம் ஏற்படுத்துகின்றது. சரி. அதை வந்து விளக்கக்கூடிய வகையில வந்து அடுத்த ரெண்டாவது கூற்றம் இது புரட்டஸ்தாந்து சீர்திருத்தம் கிறிஸ்தவ சமய ஒற்றுமையை ஒழித்ததோடு சமய அரசியல் போருக்கு வந்து வழிவகுத்தது. அடுத்த 39வது கேள்வி என்ன? ஒஸ்திரியா கங்கேரி ஆட்சி உரிமையுடன் முடிக்கக்கூடிய இளவரசன் பிரான்சிஸ் பேர்டினன் பொஸ்னியாவின் தலைநகரான சரஜிவோவுக்கு கொலை உண்டமை முதலாம் உலகப் போருக்கு வந்த என்ன காரணமாக அமைந்து வந்து பிள்ளை. இது வந்து சரஜிவோ சம்பவம் இதுதான் காரணம். அவ்வகையில் வந்து என்ன ஒஸ்திரியா ஹங்கேரி ஆட்சிக்கு உரிமையுடைய முடிவுக்குரிய இளவரசன் பிரான்சிஸ் பேர்டன் பொஸ்னியாவின் தலைநகரமான சரஜீவோவில் கொலை உண்டமை சரஜீவோ சம்பவத்துக்கு வந்து என்ன காரணமாக அமையுது. அடுத்து என்ன? சேர்வை சமாதான உடன்படிக்கை மூலம் ஒஸ்திரியா ஹங்கேரி ராச்சியம் ஒழிக்கப்படுது. என்ன? வேர்சை சமாதான உடன்படிக்கை மூலம் ஒஸ்திரியா ஹங்கேரி ராச்சியம் ஒழிக்கப்படுது. வேர்சை உடன்படிக்கை மூலம் ஒஸ்திரியா ஹங்கேரி ராச்சியம் வந்து ஒழிக்கப்படுது. சரி, அடுத்த வந்து என்ன? 1929ஆம் ஆண்டு முசோலினிக்கும் பாப்பரசருக்கும் இடையில் ஏற்பட்ட லாட்ரன் உடன்படிக்கை கத்தோலிக்க சமய ஜேர்மனின் உத்தியோகபூர்வமான அரச சமயமாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. 1929ஆம் ஆண்டு முசோலினி பாப்பரசர்களுக்கிடையே ஏற்பட்ட லாத்ரன் உடன்படிக்கை கத்தோலிக்க சமயம் ஜேர்மனின் உத்தியோகபூர்வ அரசு சமயமாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. சரி, சரியான தான் சொல்றேன். அடுத்து 1961இல் அமைக்கப்பட்ட பெர்லின் சுவர் 1989இல் வந்து இடிக்கப்படுது. விட வந்து சரி. இவ்வளவு தான் என்ன 2017ஆம் ஆண்டு ஐரோப்பா பகுதி 1 வினா விடைகள். சவடி.